என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஷீரடிக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்க போகிறேன். ரொம்ப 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 சந்தோஷமான ஷீரடி பயணம், ரொம்ப சந்தோஷம் முடிஞ்சது. பல விஷயங்களை அப்பா எனக்கு அங்கே புரிய வச்சார். உடனே நம்மளால் அதெல்லாம் வீடியோ போட முடியாது. காரணம் என்னென்னா, வந்தோடனே வியாழக்கிழமை, புதன்கிழமை நைட்டு தான் வந்து இறங்கணும். அடுத்த நாள் வியாழக்கிழமை இங்கே நமக்கான வேலைகள் நிறையா இருந்தது. அது எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி தான் கொஞ்சம் வேலை குறைவாக இருக்குது. இன்னும் வேலை நிறையா இருக்குது சார். இருந்தாலும் அப்பா நம்ம கூட இருந்து எல்லா விஷயத்தையும் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி வேண்டிட்டு வந்திருக்கிறேன். ஷீரடியோட அந்த முகமே மாறி போயிருக்கு. 2 மாதத்துக்கு முன்னாடி நான் போகும்போது இருந்த ஷீரடி வேறு, இப்போ இருந்த ஷீரடியே வேறு. இப்போ இருந்த ஷீரடி இன்னும் ரொம்ப அருமையாக ஆக்கியிருக்கிறாங்க. பல நவீன வசதிகளை வச்சுருக்கிறாங்க. நாம் அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நிறைய பேர் புதுசாக போகும்போது கேட்டாங்க, சாய்னா எப்படி இருக்குது ஷீரடின்னு. இந்த அனுபவமே எனக்கே புதுசாக தான் இருக்குது. நான் பெற்ற அந்த அனுபவம் உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அடுத்த முறை நீங்கள் ஷீரடிக்கு போகும்போது அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. வாங்க வீடியோ முழுவதும் பாருங்கள். ஷீரடி எப்படி மாறி இருக்குது என்பதை மட்டும் நாம் பார்க்கலாம். வாருங்கள். சாய்ராம். முன்னாடி ஃப்ரீ தரிசனம்னா நம்ம கேட் நம்பர் 2, இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் கேட் நம்பர் 2வாக இருந்தது. ஷீரடி தரிசனம் போனோம்னா நம்ம இந்த வழியாக தான் போகணும். இப்போ அது எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே அந்த மாதிரி போக முடியாது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்பயுமே கூட்டமாக இருக்கும் பாபாவை பார்க்குறதுக்கு, ஃப்ரீ தரிசனத்துக்கு. இப்போ அது எல்லாம் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி இந்த வழியை சீனியர் சிட்டிசன் அவங்களுக்காக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேட் நம்பர் 2 வழியாக போனீங்கன்னா, ஏற்கனவே போனவங்களுக்கு தெரியும், இது வழியாக தான் மக்கள் கூட்டம் நிற்பாங்க எப்பயுமே. அது எல்லாமே இப்போ சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஏரியாவை சீனியர் சிட்டிசன் மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆதார் கார்டை காமிச்சிட்டு இந்த கேட் வழியாக நீங்கள் உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் gate number 2. Senior citizen தரிசனம் கியூ இதுதான். இங்கே தான் நிற்கணும். கேட் நம்பர் 2வை இப்போ சீனியர் சிட்டிசன் வழியாக மாற்றிட்டாங்க, வயசானவங்க மட்டும். இதுக்கு முன்னாடி நாம் என்ட்ரன்ஸே இதுதான், எல்லாருக்கும் ஃப்ரீ தரிசனத்துக்கு என்ட்ரன்ஸே இதுதான் இருந்தது. இது உள்ளே தான் நம்ம என்ட்ரன்ஸ், பாபா கோயில் உள்ளே போகிறதுனாவே இதுதான் என்ட்ரன்ஸாக இருந்தது. இதை அப்படியே மாற்றிட்டு இப்போது அது வழியாகவே நீங்கள் போனீங்கன்னா, கேட் நம்பர் 2 வழியாகவே போனீங்கன்னா மேலே பாருங்கள், இது வழியாலாம் பாபா உள்ளே போகிற மாதிரி அவங்க செட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னா வெயில் மழை இப்படி எதுவுமே இல்லாமல் போகிறது தான். Way to gate number 6 தரிசனத்துக்கு க்யூ இது வழியாக போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வழியாக உள்ளே போகிறது. கேட் நம்பர் 2 வழியாக போய் நீங்கள் இது வழியாக திரும்பினீங்கன்னா நாம் தரிசனத்துக்கு போகிறதுக்கு வழி இருக்குது. அது பக்கத்துலேயே தரிசன க்யூ பெய்டு பாஸுக்கு 6ஆம் நம்பர், அதாவது பணம் கொடுத்து போகிறது, ஆன்லைனில் புக் பண்ணவங்க, இது எல்லாமே கேட் நம்பர் 6ன்னு இருக்குது. நாம் அங்கே போனோம். இதை பாருங்கள், இந்த கேட்டு இது வழியாக தான் மக்கள் உள்ளே போகிறது. இவ்வளோ பெரிய பில்டிங்கில் மேலே ஏறி இறங்கி இது வழியாக உள்ளே போகிறோம். எங்கேயுமே நமக்கு எல்லாமே ஏசியாக போட்டுருக்குறாங்க, ஃபேன் இருக்குது, உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரூம் கட்டியிருக்கிறாங்க, குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கறதுக்கு தனி ரூம் இருக்குது, பாத்ரூம் இருக்குது, உள்ளே எதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு எல்லா சகல வசதியும் வச்சுருக்கிறாங்க. இதுதான் கேட் நம்பர் 6. இது உள்ளே யார் யார் போனோன்னா, நம்ம ஏற்கனவே ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கிறாங்கல்ல அவங்க ஆரத்திக்கு, அதுக்கப்புறமா 200 ரூவா டிக்கெட் வாங்கி உடனடியாக பாபாவை பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க கேட் நம்பர் 6க்கு போகணும். ஃப்ரீ தரிசனம் கேட் நம்பர் 7. இப்போ நாம் போகிறது ஃப்ரீ தரிசனம். இந்த தரிசனத்துக்கு எந்த டிக்கெட்லாம் வாங்க வேண்டாம். நேராக வந்தீங்கன்னா நேராக உள்ளே போனால் பாபாவை தரிசனம் பண்ணலாம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இதான் பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸே ஆக்கிட்டாங்க. சாய்பாபா தர்ஷன் க்யூன்னு போட்டாங்க. இது காம்ப்ளெக்ஸ், இது உள்ளே தான் போகணும். இது மெயின் ரோட்டில் இருக்குது. கேட் நம்பர் 1 பக்கத்தில் இருக்கிற மெயின் ரோடு, எல்லா பஸ்ஸு போக்குவரத்து வசதியோடு இருக்கிறது தான் இந்த இடத்துல. இங்கே பஸ்ஸில் வந்து இறங்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. இது வழியாக தான் நாம் எல்லாருமே உள்ளே போனோம். உள்ளே எல்லா வசதியும் இருக்குது. முன்னாடி அந்த வசதி இருக்காது, வெயிலில் நிற்க வேண்டியதாக இருக்கும், லைனில் உட்காரத்துக்கு கூட இடம் இருக்காது. இது உட்காந்து உட்காந்து போகிறதுக்கான எல்லா சகல வசதி, ஃபேன் வசதி, தண்ணி, ரெஸ்ட் ரூம், இப்படி எல்லா வசதியோடு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. பார்த்திங்கன்னா இதுதான் உண்மையிலே ரொம்ப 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 நீட்டாக இருக்குது. அந்த டயர்ட்னஸ் தெரியல. ஏன்னா வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சில நேரத்தில் 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஆகிடும். மக்கள் வந்துக்கினே இருக்கிறாங்க பாருங்கள். ஃப்ரீ தரிசனத்துக்கு மக்கள் வந்துக்கினே இருக்கிறாங்க. ஃப்ரீ தரிசனமே ஓரளவுக்கு காலியாக தான் இருந்தது சாய்ராம். அதனால் ஃப்ரீ தரிசனத்தில் முன்னாடி போனால் நமக்கு ஐயோ உட்கார முடியாது, திடீர்னு பாத்ரூம் வந்தால் போக முடியாது, ரொம்ப கவலைப்பட்டவங்களாம் இனி அந்த கவலையே இல்லை. எல்லா வசதிகளோடும் ஏசியோட டயர்ட்னஸ் இல்லாமல் 8 மணி நேரம் இருந்தாலும் உள்ளே உட்காந்து அப்பாவை ஃப்ரீயாக தரிசனம் பண்ணிட்டு வர அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே மிகப்பெரிய நன்றி. ஏன்னா சில நேரங்களில் வயசானவங்க இல்லை கொஞ்சம் முடியாதவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க உள்ளே போகிறதுக்கு, வெளியே வர முடியாது. இது நான் மெயின் ரோட்லேருந்து எடுத்தேன் பாருங்கள். இது மெயின் ரோடு, இதுதான் என்ட்ரன்ஸு கேட் நம்பர் 7க்கு. இப்போ மெயின் ரோட்டில் வந்து ஆட்டோவில் வந்து இறங்கி இப்படியா உள்ளே போகலாம். உங்களுக்கு ஃபுல்லாக பந்தல் போட்டு இருக்கிறாங்க எந்த இடத்துலையும் வந்து. இது பார்த்திங்கன்னா மெயின் ரோடு, அதுலேருந்து வந்து இறங்குறவங்களுக்கு ஈஸி. மெயின் ரோட்லேருந்து இப்படியே உள்ளே போயிடலாம். அதேமாதிரி உங்களுக்கு வெயில் இருக்கக்கூடாதுன்னு ஃபுல்லாக பந்தல் போட்டுட்டாங்க. கேட் நம்பர் 7லேருந்து 6லேருந்து ஃபுல்லாகவே பந்தல் போட்டுருக்குறாங்க. அதேமாதிரி நீங்கள் ஃபோன் வைக்கிறதுக்கு, செப்பல் வைக்கிறதுக்கு அது கவுண்டர் இது பக்கத்துலேயே இருக்குது. ஃபோன் எடுத்துன்னு போயிடுறீங்க, கவலையே பட வேண்டாம், இங்கேயே வச்சுட்டு போயிடலாம். நீங்கள் எல்லா வசதிகளும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. தண்ணீர் பாட்டிலேருந்து சகல வசதியோடு பாபாவை பொறுமையாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதுதான் இப்போ இருக்கிற மாற்றம்.
நாளைக்கு பாபா ஷிரடியில் ஏற்பட்ட அனுபவங்களும் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இன்னும் நிறைய அனுபவங்கள் இருக்குது. நாளைக்கு இந்த வீடியோவை பாருங்கள். உண்மையிலேயே மிக மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவங்களை அப்பா எனக்கு கொடுத்துருக்கிறார். பாபா ஷிரடியை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னை கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.